வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நக்கி திங்கிற நாய்களுக்கு வேட்டையாடி சாப்பிடுற புளிய பத்தி என்ன தெரியும்? என்ன தெரியும்? வேட்டையாடி திங்கிற புளிய பத்தி நக்கி திங்கிற நாய்க்கு என்ன தெரியும்? நாய்க்கும் நாலு காலு, புலிக்கும் நாலு காலு. நாய்க்கும் ஒரு வாலு, புலிக்கும் ஒரே வாலு. நாயும் சோறை போட்டா சாப்பிடும், புலியும் சோத்த போட்டா சாப்பிடும். சரி, காட்டுல இருக்க விலங்குகளை பத்தியே பேசுவோம். நாயும் அதே தான் சாப்பிடும், புலியும் சாப்பிடும். அப்ப தண்ணி குடிக்க போறப்ப புலி என்ன தண்ணிய சாப்பிடுமா? நாய் மட்டும்தான் நக்கி குடிக்குமா? என்னடா உதாரணம் இதெல்லாம், என்ன உதாரணம்? இப்படி இப்பேற்பட்ட உதாரணத்தை சொன்னது யாரு தெரியுமா? கேளுங்க கேளுங்க, நாய் நக்கி குடிக்கிறத கேளுங்க.
வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும்? அது பாட்டுக்காக பேசிட்டு இருப்பாங்க.
எஸ், சீமான் எனும் நாய் தான் இந்த ஆகப்பெரும் தத்துவத்தை சொல்லியிருக்கிறார். ஏன்னா இவரு வேட்டையாடி சாப்பிடுற புலியாமா. இவரை எதிர்த்து பேசுறவங்க எல்லாம் நக்கி திங்கிறவங்களாமா. இவர் சொன்னார்ல நக்கி திங்குறாங்கன்னு, அதுல ஒரு ஆள் கூட இது வரைக்கும் என்ன விட்டுருங்க, நான் ஒரு தடவை பப்ளிக் ஃபண்ட் கேட்டிருக்கேன், திருப்பியும் நாடகம் போட போறோம், அதுக்கும் நாங்க கண்டிப்பா கேட்போம். ஏன்னா கண்டிப்பா உங்க உதவி இல்லாம என்னால இது செய்ய முடியாது. ஆனா நான் என்னோட காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு பேமெண்ட் கேட்க மாட்டேன், என் வீட்டு செலவுக்கு பேமெண்ட் கேட்க மாட்டேன், நான் கார் வாங்குறதுக்கு பேமெண்ட் கேட்க மாட்டேன். அவ்வளவு ஏன் என் பொண்டாட்டி கயல்விழிக்கு கண்மை வாங்குறது கூட நான் காசு கேட்க மாட்டேன்னு அண்ணனால சொல்ல முடியாது. ஆனா நான் கண்மை வாங்க காசு கேட்க மாட்டேன், அதை உறுதியா என்னால சொல்ல முடியும். அப்புறம் நீங்க கொடுக்கற பணத்துக்கு என்னால நேர்மையா கணக்கையும் காட்ட முடியும். இது வரைக்கும் இந்த நக்கி திங்கிற புலி இதை எதையுமே சரியா பண்ணதில்லை. ஆனா இந்த புலி தன்னைத்தானே மிகப்பெரிய புலின்னு பல இடங்கள்ல சொல்லிக்கும். அப்படி சொன்ன ஒரு இடம் இருக்குதுங்க, அதுதான் முக்கியமான இடம். இப்ப கடிச்சு திங்கிற நாயின்னு சொன்னார்ல, அது இன்னொரு இடத்துல சொன்னார். அதுதாங்க அந்த வக்கீல் வீரலட்சுமியோட புருஷனை பார்த்து ஒரே குத்து, அவன் போவான் செத்து, அதனால என் மேல வரும் கேசு பரவாயில்ல, அதை நான் ஃபேஸு அப்படின்னு சொன்னாரு. உடனே வீரலட்சுமியும் அவங்க வீட்டுக்காரரும் பயந்து போய், சாரி அந்த நக்கி திங்கிற புலிக்கு பயந்து போய் நேரா ஒரு எம்டி லேண்ட கண்டுபிடிச்சு அந்த லேண்ட காமிச்சிட்டாங்க. அண்ணே நீ ஒரே குத்து, அவரு போவாரு செத்து, அதுக்கு இந்த இடம் தான் கெத்து அப்படின்னு காமிச்சாங்க. உடனே அவரு வந்து அண்ணன் விடுவாரு குத்து, நான் போவேன் செத்து, அவருக்கு கொடுப்பேன் நான் முத்து அப்படின்னு சொன்னாரு. உடனே இத பார்த்த நக்கி திங்கிற புலி அடுத்த நாள் வந்து நான் வரேன்டா அப்படின்னு சேலஞ்சை ஏத்துக்குவாருன்னு நினைச்சேன். நானே நக்கி திங்கிற புலி கடிச்சு திங்கிற எலிகிட்டியெல்லாம் நான் போய் சண்டை போடுவேனா? ஏங்க எலி கூப்பிடுங்க, கமான் கமான் கமான்னு. ஏன்னா அது கடிச்சு திங்கிற எலிங்க வீரம் இருக்கு. நான் சாதாரணமா நக்கி திங்கிற புலிங்க. ஆனா அஞ்சு வயசுல இருந்து என் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? அஞ்சு வயசுல இருந்து அந்த விவசாய போராட்டம் சிவகங்கை மாவட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குதுங்க. போற வழியில இருக்கிற புளியங்காவை பறிச்சு நக்கி திங்கிற புலி தாங்க நானு. அன்னைக்கு ஆரம்பிச்ச நக்கி திங்கிற புலி வரலாற்றை இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் யாரு? நக்கி திங்கிற புலி. அவங்க யாரு? கடிச்சு திங்கிற நாயி.
வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும்? அது பாட்டுக்கா பேசிட்டு இருப்பாங்க.
அது போக இந்த புலிய என்னென்ன சொல்லியிருக்குன்னா, புலிகள் இடத்துக்கே போய் மானூர்கவன் நக்கி தின்ன புலிதானா, என் வரலாறு என்ன, என் வீரம் என்ன, வீரம் செறிந்த க கதைகள் என்ன, நான் எப்பேற்பட்டவன், எங்கிருந்து வந்தவன், எப்படி இருக்க போறவன், இந்த எங்க எங்க எப்படி எப்படின்னு பேசுவானே தவிர எதையும் சொல்ல மாட்டான். ஏன்னா இவன் நக்கி திங்கிற நாயின்னு சொல்லாதீங்க, புலின்னு சொல்லுங்க. ஏன்னா அவனுக்கு புலின்னு சொன்னாதான் பிடிக்கும். இந்த புலி நிறைய இடங்கள்ல நக்கி தின்றதுக்கு அந்த இடங்கள் எல்லாம் சொல்லலாமா? அன்பு உறவுகளே, விக்னேஷோட அம்மாவுக்கு கண் ஆபரேஷன் பண்ணணும், அப்ப இந்த புலி நக்கி தின்னுச்சு அப்படின்னு இந்த புலி சொல்லல, விக்னேஷோட அம்மாவே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த புலி விக்னேஷுக்கு மணிமண்டபம் கட்டே தீருவேன்னு நக்கிட்டு இருந்தது, சாப்பிட்டு இருந்துச்சு. இப்ப வரைக்கும் அதுவும் பண்ணல. அது வரைக்கும் இந்த புலி நக்கி திங்கிற புலி பயங்கர சோகத்துலதான் வேலைக்கே வந்துட்டு இருந்தது. எதுக்கு தெரியுமா இந்த வேலைக்கு வந்துச்சு புலி? வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஒன்னரை லட்சம் தமிழ் சொந்தங்கள், ஒன்னரை லட்சம் தமிழ் சொந்தங்கள் அந்த மண்ணில் துடித்து துடித்து செத்து கொண்டிருந்த பொழுது இந்த புலி உண்மையாலுமே மதுரையில சென்சார் பேசக்கூடாது, அது வேண்டாம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துடலாம். அதுக்கப்புறம் இந்த புலி நக்கி தின்ன இடங்கள் எத்தனை, கடிச்சு சாப்பிட்ட இடங்கள் எத்தனை. ஆனா இவனை பத்தி இவனே பேசுறதுல கொஞ்சம் கூட வருத்தமே பட மாட்டாங்க. இந்த தற்பெருமையில எல்லாம் உண்மையாலுமே அவன் புலிதாங்க. இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் என் முன்னோர்களே செய்ய தவறிய அந்த அவங்க சொத்தையெல்லாம் அழிச்சாங்க. ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன். வெங்கம் பையன், பிச்சைக்காரன் பையன், சோத்துக்கு வழி இல்லாதவன், பத்து பைசாக்கு ஆகாதவன். ஆனா இவன் தெளிவா சொத்து சேர்த்த ஆரம்பிச்சுட்டான். இவன் முன்னோர்கள் செய்யாத ஒன்னே ஒண்ணு இவன் செய்யறானா சொத்து சேர்க்கறது மட்டும்தான். இவனோட எந்த முன்னோர்களும் சுயநலத்துக்காக இருந்ததா எங்கேயுமே இருக்காது. ஆனா இந்த நக்கி திங்கிற புலி சுயநலத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லாத ஆள். தன் சுயநலத்துக்காக தன் சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாருங்க. இன்னொரு விஷயம் சொன்னா அசிங்கம், அது இந்த நாட்டாக பிள்ளைங்களுக்கு புரிஞ்சாதான் வெளியே வந்திருப்பாங்களே. இந்த நக்கி திங்கிற புளிய தலைய தடவி கொடுத்துட்டு கயல்விழி சொன்னது, ஹம் இந்த பொம்பளைங்களுக்கெல்லாம் அறிவு இருந்தாதான் பரவாயில்ல, அன்னைக்கே செருப்பு கழட்டி அடிச்சிருக்கணும், இப்படி எல்லாம் பேசலாமான்னு. ஆனா இந்த நக்கி திங்கிற புலிதான் சொல்லிச்சு காளியம்மாளை பார்த்து பிசுறுன்னு. ஏன் அவன் இப்படி சொன்னான் அப்படின்னா, காளியம்மாள் சுயநலமாக கட்சி வேலைகளை பார்த்தாங்களாமா. அதாவது கட்சிக்குள்ள தனக்குன்னு ஒரு குரூப் ஒண்ணு உருவாக்குனாங்களாமா. காளியம்மா என்னைக்காதும் நான் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டேங்க, கட்சியில இருக்கிற எல்லாரும் வாங்கன்னு கட்சி இழுத்து அந்த விஷயத்துல உள்ள விட்டாங்களா? இல்ல காளியம்மாள் என்னைக்காச்சும் எங்கேயாச்சும் நான் மன்னிப்பு கேட்க போறேன், அது தப்புன்னு தெரிஞ்சா நான் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு காளியம்மா என்னைக்காச்சும் சொல்லியிருக்காங்களா? இல்ல காளியம்மாள் என்னைக்காச்சும் கட்சி கட்டுப்பாட்டை மீறி போய் ரஜினிய பார்த்து சங்கின்னு சொல்லிட்டு இருந்த இடத்த சக தோழன்னு மாத்தி சொல்லியிருக்காங்களா? இந்த நக்கி திங்கிற புலி யாரு எதை போட்டாலும் அது கிளம்பி போயிடும், புலி பசிச்சாலும் புல்ல திக்காது அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய்யுங்க.
இந்த புலியை பொறுத்த வரைக்கும் எதை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் சென்சார் சொல்லக்கூடாது, நீங்களே ஃபில்அப் பண்ணிக்கங்க. அவ்வளவு மோசமானதுதான் இந்த நக்கி திங்கிற புலி. ஆனா இது சொல்லுது இவங்கெல்லாம் கடிச்சு சாப்பிடுற நாய், இவரு மட்டும்தான் நக்கி திங்கிற புலியாமா. அதுவும் எப்படி அப்படி இந்த பண்ணி எல்லாம் பஞ்ச டயலாக் பேசிக்கிட்டு இருக்குது. இந்த டயலாகுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஆனா ஒரு துளி அளவு இல்லையே. சும்மா டம்மி கேஸ் போட்டாலே லூஸ் மோஷன் போற நாய் இது நக்கி திங்கிற புலியாமா. ஐயோ, வீடியோ ஆரம்பத்துல இருந்தே நான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறேன். நக்கி திங்கிறது நாய், வேட்டையாடுறது புலி, அப்படித்தானே வரும். அது ரெண்டுமே வேட்டையாடித்தான் சாப்பிடும். இத ரெண்டையும் என்ன வெங்காயத்துக்கு கம்பேர் பண்ணாங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. இவன் நினைச்சிட்டு இருக்கிறான், இவன் வீட்டுல ரெண்டு நாய்களை வளர்த்திட்டு இருக்கான்ல, பசங்களை சொல்ல, உண்மையான நாயை சொன்னேன். அந்த அந்த ஃபாரின் பிரீடு நாயை ரெண்டெண்ணத்தை வளர்த்திட்டு இருக்கான்ல, அதுங்களுக்கு இவன் வெறும் பால் மட்டும்தான் ஊத்துறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த அந்த நாயை பார்த்துக்கிட்டு நாய் நக்கி திங்குன்னு முடிவு பண்ணிட்டான். உன் வீட்டு நாய்க்கு பால் ஊத்துறது கூட வெளியே இருந்து வேட்டையாடிட்டு இருக்க உன் நம்பிக்கை தான். சாரி, அந்த புலிகள் தான். ஒண்ணு சொன்னா வெக்க கேடு. நீ உட்பட உன் பொண்டாட்டி உட்பட உங்க குடும்பமா நீங்க புது ட்ரெஸ் போடுவீங்கல்ல, அது ஒரு இது கூட நீ சம்பாதிச்சது கிடையாது. அப்படி ட்ரெஸ் உட்பட எல்லாத்தையும் நக்கி திங்கிற புலிதான் இந்த சில்ற புலி. இந்த சில்ற புலி தான் சொல்லுது, புலியே நக்கி சாப்பிடாதாம்மா, லிக்விட் ஐட்டம் எல்லாத்தையும் புலியும் நக்கித்தான் குடிக்கும். அப்புறம் இந்த வேட்டையாடுற புலி இருக்குல்ல, வேட்டையாடுற புலி, அது என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. அதான் அதேதான் அதேதான் இந்த நக்கி திங்கிற புலி பேசுறதெல்லாம் நம்ம ஏன் கேட்டு போட்டு, இந்த நக்கி திங்கிற புலி ஏன் பேசுதுன்னு நமக்கு தெரியும்ல. காசை வாங்கிக்கிட்டுதான் வாய வாடகைக்கு விட்டு பேசுற இந்த நக்கி திங்கிற புலி கிட்ட எல்லாம் கொள்கையை பத்தி பேசினா நல்லாவா இருக்கும்? ஆனா கொள்கையை பத்தி நம்ம மக்கள் கிட்ட பேசணும். பேசுவோமா? பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.